தூய்மைப்பணி நலவாரியத்தில் தமிழ்நாடு தூய்மைப்பணி நலவாரியத்தின் சார்பாக மரியாதைக்குரிய தலைவர் திப்பம்பட்டி ஆரிச்சாமி அவர்கள் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் விடுதலை சிறுத்தை கட்சியில் அன்பு சகோதரர் சேலம் மாவட்டத்தை சேர்ந்த கவுன்சிலர் அவர்கள்,
பொண்ணுக்கு பண்ணுங்க, அதுக்கும் பண்றோம்.
மாநகராட்சி.
அங்கு இமயமன் அவர்கள் தன்னுடைய மாநகராட்சி கூட்டத்தில் எழுந்து இந்த பாப்பாவுக்கு இன்னும் அதிகமாக தொகையும் வீடும் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை நிறைவேற்றி இன்றைக்கு தங்கத்தினாலே முருகன் சிலையை பாப்பாவுக்கும் அவங்களுடைய சகோதர அவங்களுடைய அம்மாவுக்கும் வழங்குறாங்க.
தங்கம் தங்கமான பெண்ணை பெற்று கொடுத்ததுனால அவருடைய தாய்ன்றதுனால உங்களுக்கு தங்கத்தாலான முருகன்.
தோழர் அதுதான் கட்சி.
அண்ணா நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க, பேசுங்க.
பல்வேறு அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை தாண்டி எந்த விதமான அடிப்படை வசதிகளும் இல்லாத போது கூட கார்த்திகா வெற்றி பெற்றது மட்டுமல்லாமல் இந்த வெற்றியானது கார்த்திகாவுக்கு கிடைக்க வேண்டியதல்ல, கண்ணகி நகருக்கு கிடைக்கணும். கார்த்திகா என்று உலகம் சொல்வதை விட கண்ணகி நகர் என்று உலகம் சொல்ல வேண்டும். கண்ணகி நகர் அடையாளத்தை நான் மாற்றியாக வேண்டும் என்று அவங்க முன்னாடி நின்று அந்த அவங்க பேசுற ஒவ்வொரு பேச்சுமே உளவியலா ஒடுக்கப்பட்டு கிடந்த ஓராயிரம் ஆண்டுகளா ஒடுக்கப்பட்டு கிடந்த அந்த சமூகத்திற்கு வந்து பெரிய விடுதலை கொடுத்திருக்குது, ஒரு எழுச்சியை கொடுத்திருக்குது. கார்த்திகாவை போல கார்த்திகாவை முன்னுதாரணமா எடுத்துக்கிட்டு இங்க இருக்கிற எல்லாருமே திறமை மட்டுமே இருந்தா போதும், எந்த உயரத்துக்கும் போக முடியும் என்பதை நிரூபிச்சிருக்காங்க கார்த்திகா.
கஷ்டப்பட்டு வீடு போட்டு.
நம்ம எல்லாருமே அது ஒரு பாடமா எடுத்துக்கணும். வெகு விரைவில் கார்த்திகாவை சேலம் மாவட்டத்துக்கு அழைத்து சென்று ஒரு மிகப்பெரிய விழா எடுக்க இருக்கின்றோம். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா, நான் மாண்புமிகு தமிழக முதல்வரிடம் மாண்புமிகு துணை முதல்வரிடம் ஒரு கோரிக்கை வச்சிருந்தேன். என்ன 3 கோரிக்கை வச்சிருந்தோம். என்னன்னா, கார்த்திகாவுக்கு 25 லட்சம் பத்தாது, 5 கோடி சேர்த்து கொடுக்கணும்னு சொல்லியிருந்தோம். கார்த்திகாவுடைய தாயாருக்கு தூய்மை பணியாளராக இருக்கிறதுனால தூய்மை பணியாளர் இருக்கிறதுனால அவங்களுக்கு உடனடியா பணி நிரந்தரம் பண்ணணும். பணி நிரந்தரம் பண்ண இப்ப தூய்மை பணியாளராக இருக்கிறவங்களை வந்துட்டு அப்கிரேட் பண்ண முடியும். என் டிவிஷன்ல என் சேலம் மாநகராட்சி அப்படின்னு அப்கிரேட் பண்ணியிருக்கிறேன் நான். சோ அவங்களை வந்துட்டு அப்கிரேட் பண்ணியிருந்தோம். கார்த்திகாவுடைய தந்தைக்கு வந்துட்டு ஒரு அரசு வேலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கோரிக்கை வச்சிருக்கோம். மூணாவது, உயர்குடியிருப்புல வந்துட்டு கார்த்திகாவுக்கு வந்துட்டு கண்ணகி நகர் கார்த்திகாவுக்கு வீடு வரணும்னு சொல்லிட்டு நம்ம கோரிக்கை வச்சிருந்தோம். சேலம் மாவட்டத்தில் என்னுடைய கோட்டத்துல சுமார் 40 தூய்மை பணியாளர் வசிக்கிறாங்க, வேலை செய்யறாங்க. அவங்க அவங்களுடைய சம்பளத்தை வந்துட்டு அண்ணே இந்த மாதிரி எங்களுடைய ஒரு நாள் சம்பளத்தை எங்க பிள்ளைக்கு நாங்க கொடுக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. அந்த வகையில் இந்த பணமானது அந்த தூய்மை பணியாளருடைய பணத்தை கொடுத்துட்டு இருக்கிறாங்க கார்த்திகாவுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மாச சம்பளம் 10,000, அந்த மாநகராட்சியுடைய பணியாளர் எனக்கு சம்பளம் 10,000. என்னுடைய மேயருமே ஒரு கவுன்சிலரா இருந்ததுனால அவருக்கு